இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, 1895ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபராக இருந்த கிளீவ்லேண்ட் என்பவருக்கு ஒரு கடிதம் வந்தது. மாண்புமிக்க அதிபரே, வணக்கம். உங்கள் குடிமக்களில் ஒருவன் எழுதி கொள்வது, எனக்கு சில நாட்களாக நிம்மதி இல்லை, தூக்கமில்லை. அரசாங்கத்திற்கு எதிராக நான் தவறு செய்துவிட்டேன். 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட 3 தபால் தலைகளை ஸ்டாம்ப் நான் மீண்டும் பயன்படுத்திவிட்டேன். அதற்காக மனம் வருந்துகிறேன், என்னை மன்னியுங்கள். அந்த 3 தபால் தலைக்கான பணத்தை நான் இக்கடிதத்தோடு காசோலையாக செக் நான் இதிலே அனுப்பிவிடுகிறேன். இப்படிக்கு உங்கள் குடிமக்களில் ஒருவன். எவ்வளோ பிரமாதமான கடிதம். இப்போ கடிதம் எல்லாம் இல்லை, இப்போ எல்லாம் வாட்ஸ்அப் தான். அப்போ அந்த அதிபர் அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு, இவரே உண்மையான குடிமகன், real citizen of the country என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தியிலே வாசித்தோம் மத்தேயு 3ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றி வந்தார்.
திருமுழுக்கு யோவான் பாலைவனத்திலே மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறுங்கள், மெஸ்ஸியா வரப்போகிறார், மனம் மாறுங்கள், இயேசு உங்கள் உள்ளத்திலே பிறக்கப் போகிறார் என்ற செய்தியை அடியெடுத்து வைக்கிறார். இன்று திருவருகை காலத்தின் 2ஆம் ஞாயிறு வழிபாட்டில் இருக்கிறோம். இதனுடைய மைய செய்தி மனமாற்றம். இயேசுனுடைய வருகைக்காக நாம் தயாரிப்பதற்காக மனம் மாறுங்கள். இந்த திருமுழுக்கு யோவான் எப்படி இந்த மனமாற்ற செய்தியை பற்றி சொல்லலாம்? எப்படி இவர் திருமுழுக்கு கொடுக்கலாம்? அவ்வளோ பெரிய ஆளா? இவருக்கு இந்த அதிகாரம் எங்கிருந்து வந்தது? யார் இந்த திருமுழுக்கு யோவான் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போமா? முதலாவதாக இவர் பாலைவன குரல். திருமுழுக்கு யோவான் யார்? இவர் பாலைவன குரல், the voice of the desert. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 3-4
குரலொலி ஒன்று முழங்குகின்றது, பாலை நிலத்தில் ஆண்டவர்க்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், பால் நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள். பள்ளத்தாக்கு எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானது நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும்.
என்ற நற்செய்தியை வாசித்த பகுதி. அப்போ இவர் திருமுழுக்கு யோவான் பாலைவனத்திலே ஒரு குரல், முழக்கம், சாதாரண குரல் அல்ல, முழக்கம் இடுகிறார். ஏன் முழக்கமிட வேண்டும்? வீட்டில இருந்து நாம் பேசும்போது வீடு சின்ன அறை தான், அப்போ நம்ம மெதுவாக பேசினா போதும். வீட்டை விட்டு வெளியே வந்து பேசினா கொஞ்சம் அதிகமாக பேசணும். பாலைவனத்தில் அங்கே எதுவுமே இருக்காது, சமவெளியாக இருக்கும், மரங்கள் இருக்காது, எதுவும் இருக்காது. அப்போ நம்ம ரொம்ப சத்தமாக நமது குரலை உயர்த்தி பேச வேண்டும். அப்போது திருமுழுக்கு யோவான் முழக்கமிடுகிறார். அப்போ திருமுழுக்கு யோவான் யார்? பாலைவன குரல். இரண்டாவது, திருமுழுக்கு யோவான் எலியாவினுடைய மனப்பாங்கை உளப்பாங்கை கொண்டவர். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 16-17.
அவர் இஸ்ரேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார். எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போகச் செய்வார். நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெற செய்வார். இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வார் என்றார்.
வாவ், இவ்வளோ விஷயம் இருக்கு பார்த்தீங்களா இறைவா நம்ம திருமுழுக்கு யோவான். அப்போ எலியாவினுடைய மனப்பாங்கு. எலியா பழைய ஏற்பாட்டிலே எலியா ஒரு இறைவாக்கினர். அது மட்டுமல்லாமல் பாகால் தெய்வம் போலி தெய்வ வழிபாட்டை முறியடித்து யாவே இறைவன் தான் உண்மையான இறைவன் என்று மக்களை யாவே இறைவன் பக்கம் திருப்புகிறார். அதே போல இந்த திருமுழுக்கு யோவான் மெஸ்ஸியா யார், அவர்தான் மீட்பர் என்று மக்கள் வேறு விதமாக நம்பி இருந்த நேரத்திலே மெஸ்ஸியா இயேசு கிறிஸ்து என்பது இயேசு கிறிஸ்துவின் மீது உள்ள பக்கத்தை திருப்புகிறார். அதே போல இஸ்ரேல் மக்களை இயேசு கிறிஸ்துவிடம் ஒன்று சேர்க்கிறார், மெஸ்ஸியாவிடம். குடும்பத்திலே சமாதானத்தையும் நல்ல காரியத்தையும் ஒளிர செய்து கடவுளுக்கு உகந்தவராக இவர் திருமுழுக்கு யோவான் இருந்தார். எனவே எலியா, திருமுழுக்கு யோவான் இந்த ரெண்டு பேருக்கும் இடையே நிறைய மனப்பான்மைகள் ஒத்துப்போவதால் எலியாவை போல எலியாவின் உளப்பாங்கை கொண்டவர் இந்த திருமுழுக்கு யோவான். மூன்றாவது, இயேசுவின் வார்த்தைகளில் இவர் திருமுழுக்கு யோவான் எலியா. மத்தேயு நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 12-13.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவரெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள்.
இயேசுவே அவருடைய வார்த்தையிலே இவர் தான் எலியா, திருமுழுக்கு யோவானை பற்றி தான் பேசுகிறாரு அப்படிங்கிறத அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அப்போ எலியாவை போல மனப்பாங்கை கொண்டவர், பாலைவன குரல், இவர் எலியாவை போலவே வல்லமையையும் ஆற்றலும் கொண்டவராக இவர் இருந்தார்.
நான்காவது, மனிதர்களுள் மாணிக்கம் இந்த திருமுழுக்கு யோவான். மனிதர்களுள் மாணிக்கம். லூக்கா நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 28வது வசனம்.
மனிதராய் பிறந்தவர்களுள் யோவானை விட பெரியவர் ஒருவரும் இல்லை. ஆயினும் இறையாட்சிக்கு உட்பட்டோரில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அடுத்து ஐந்தாவதாக இவர்தான் கடைசி இறைவாக்கினர். லூக்கா நற்செய்தி 16:16.
திருச்சட்டமும் இறைவாக்கினர்களும் யோவான் காலம் வரையிலும்தான். அது முதல் இறையாட்சி பற்றிய நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. யாவரும் இறையாட்சிக்குட்பட நெருக்கி அடித்து கொண்டு வருவார்கள்.
அப்போ இறைவாக்கினர் திருச்சட்டம் இறைவாக்கு இவர் தான், இவரோட முடியுது. அப்போ திருமுழுக்கு யோவான், ஏன்னா மெஸ்ஸியா அது பிறகு மெஸ்ஸியா வந்துட்டார், அதனால் அது பிறகு இறைவாக்கினர் தேவைப்படாது. அப்போது திருமுழுக்கு யோவான் தான் மெஸ்ஸியாவுக்காக தயாரிக்கிறார். அப்போ இவர்தான் கடைசி இறைவாக்கினர். அடுத்து ஆறாவதாக திருமுழுக்கு யோவான் ஒரு ஆயத்தக்காரர். அரசர்கள் வரும் பொழுது அரசர் வருகிறார், பராக் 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 பராக். அப்போ அரசர் பெரியவர் அப்படிதான், அவர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பாதையை சரி செய்யணும், மக்களை தயாரிக்கணும். அவர் தான் ஆயத்தக்காரர். அதே போல அரசருக்கெல்லாம் அரசராகி ஆண்டவர் இயேசு மெஸ்ஸியா வரப்போகிறார். அவரை தயாரிப்பதற்காக பராக் பராக் என்று சொல்வதற்கு பதிலாக மனம் மாறுங்கள், மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்ற செய்தியை ஆயத்தக்காரராக இருந்து செயல்படுகிறார். லூக்கா 7ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
இதோ என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன், அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார் என இவரை பற்றித்தான் மறைநூலில் எழுதப்பட்டுள்ளது.
அப்ப இவர் ஒரு ஆயத்தக்காரர், மெஸ்ஸியானோட வருகைக்காக தயாரிக்க வந்தவர், வழியை செம்மையாக்க வந்தவர். ஏழாவது யார் இந்த திருமுழுக்கு யோவான்? மத்தேயு நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவரிடம் திருமுழுக்கு பெற்று வந்தார்கள்.
அப்போ திருமுழுக்கு கொடுக்கக்கூடியவராகவும் இவர் இருந்தார். பாவ அறிக்கை செய்து பாவத்திலிருந்து கழுவி மக்களை தூய்மைப்படுத்துபவராகவும், மெஸ்ஸியானோட வருகைக்கு முன்னால் மக்களை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பணியையும் இவர் செய்கின்றார். இப்பொழுது தெரிகிறதா திருமுழுக்கு யோவானுடைய மகிமை? அதனால்தான் இவர் திருமுழுக்கு கொடுத்தார், அதனால்தான் இவர் மெஸ்ஸியாவுடைய வருகைக்காக ஆயத்தம் செய்தார், அதனால்தான் இவர் மனமாறுங்கள் என்ற நற்செய்தியை சொல்ல இவர் தகுதியுடையவராக இருந்தார். இப்ப சொல்லுங்க, இவர் தகுதி நீதியுடையவர் தானா திருமுழுக்கு யோவான்? ஆமாம், வெரி குட், வாழ்த்துக்கள் சார். இப்போ இந்த யோர்தான் நதியில இவர் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். முங்கி மூழ்கு முழுக்கு ஞானஸ்நானம், மூழ்கி எழ வேண்டும். அப்ப திருமுழுக்கு யோவானை பற்றி என்ன நம்ம வாஸ்தவம்? பாவ அறிக்கை. இங்கு திருமுழுக்கு என்பது பாவத்திற்காக மனம் வருந்தி நீங்க நீரில் மூழ்கும் பொழுது உங்க பாவம் கழுவப்படுகிறது என்ற கருத்தை அவர் முன்வைக்கிறார். யோர்தான் நதி ஹெர்மோன் மலையிலிருந்து அப்படியே தோன்றி ஊற்றெடுத்து வந்து சாக்கடலிலே கடைசியாக கலக்கிறது. இந்த யோர்தான் நதி ஒரு மூலிகை நதியாக இருந்தது, ஹெர்பல் ரிவர். நிறைய தாது உப்புக்கள் அதிலே இருந்தது. எனவே குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த நீருக்கு இருந்தது, யோர்தான் நீருக்கு ஹீலிங் பவர். எனவே நாம் அதை விவிலியத்தில் வாசிக்கிறோம். 2 அரசர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
எனவே நாமான் புறப்பட்டு சென்று கடவுளின் அடியவரது வாக்கிற்கிணங்க யோர்தானில் 7 முறை மூழ்கி எழ அவர் நலமடைந்தார்.
நாமான் தொழுநோயாளி, யாராலும் குணப்படுத்த முடியாத ஒரு நிலையிலே இருந்தவர். கடைசியில இறைவாக்கினர் எலிசா அவரை குணப்படுத்துகிறார். யோர்தான் ஆற்றில முங்கி தான் அவர் சுகப்படுத்துகிறார். அப்போ நாமான் வந்து ஒரு கேள்வி வருது, இது என்ன இந்த யோர்தான் நதி சின்ன ஓடை போல இருக்கிறது, இதை விட பெரிய நதிகள் எல்லாம் இருக்கிறது அல்லவா, இதுல போய் முழுக சொல்றாரு அப்படின்னு கூட யோசிக்கிறார். ஆமா, அது ஒரு சின்ன ஓடை போல தான் இருக்கும், ஆனால் வல்லமை வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது, குணப்படுத்தும் ஆற்றல் வாய்ந்தது. யாராலும் குணப்படுத்த முடியாத அந்த தொழுநோயை சுகப்படுத்தி நாமான் திரும்பி செல்லுகிறார். எனவே நாமும் பாவமாகிய அந்த நோய் பிடித்திருக்கிறோம். பாவம் செய்த பாவத்திலே திரும்ப திரும்ப விழுந்து கொண்டிருக்கிறோம். அப்படி பாவத்திலே மூழ்கி இருக்கிறோம், பாவத்திற்கு அடிமையாகி இருக்கிறோம். எனவே இந்த பாவத்தினால் நாம் செத்து விடுகிறோம். எனவே நாம் மீண்டும் உயிர் பெற்றெழ வேண்டும், மீண்டும் சுகம் பெற்றெழ வேண்டும். எனவே நாம் யோர்தான் ஆற்றிலே மூழ்க வேண்டும். எனவே நீரினால் நாம் கழுவப்பட வேண்டும், மனம் மாற வேண்டும், மனம் மாற வேண்டும். பாவத்தை அறிக்கையிட்டு மனம் மாறி அதிலிருந்து வெளியே வர வேண்டும். திருப்பாடல் 51:10.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும்.
அப்ப நாம சுத்தமாக வேண்டும். தண்ணி வந்து தூய்மையினுடைய அடையாளமாக இருக்கிறது யோர்தான் நதி. அப்ப நம்ம பாவத்திலிருந்து கழுவப்பட்டு தூய்மையாக இருக்க வேண்டும். புதிய ஆவியாரையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியாரால் புத்துயிர் பெற்றவர்களாக மாற வேண்டும். லேவியர் 19ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
நீ இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது, தூயராயிருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர்.
ஆண்டவர் தூயவராக இருப்பது போல நாமளும் தூயவராக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா பிறப்ப போகிறார், நமது உள்ளத்திலே வரப்போகிறார். அப்படி என்றால் நாம் தூய்மையாக இருக்க வேண்டும். சரி, உண்மையான மனமாற்றம் அப்படின்னா என்ன? மனமாற்றம்ங்கிற உண்மையான மனமாற்றம், பாவம் செய்து விடுகிறோம், பாவத்திற்காக அதை தவறு என்று உணர்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், அதற்காக மனஸ்தாப்படுறோம், பாவ அறிக்கையும் பண்றோம். அதோட அது உண்மையான மனமாற்றமா? இல்லை. எது உண்மையான மனமாற்றம்? செய்த பாவத்திலே இருப்பது, செய்த பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்வது. அதே போல இது தவறு, இது பாவம் என்று அறியாமல் இருப்பது என்று சொல்வதை விட அறிந்தும் இது பாவம் என்று தெரிந்தும் செய்வது.
சில பாவங்களுக்கு அடிமையாக இருப்பது, சில தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருப்பது. இன்னைக்கு இதுதான் இருக்கு. இன்னைக்கு மனமாற்றம் தேவை அல்ல, உண்மையான மனமாற்றம் தேவை. உண்மையான மனமாற்றம் தேவை. பாவத்தை நியாயப்படுத்துகிறோம், தவறை நியாயப்படுத்துகிறோம், செய்த பாவத்திலே மீண்டும் இருக்கிறோம், பாவத்திற்கு அடிமையாகி இருக்கிறோம், குடிவெறி, இன்னும் அலைபேசி தொலைத்தொடர்பு சாதனங்களுக்கு அடிமையாகி இருக்கிறோம். அப்போ இதிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். அதுதான் உண்மையான மனமாற்றம். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் விழாவுக்கு ஒரு சிறந்த தயாரிப்பாக இருக்கும். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
நீங்கள் மனமாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள்.
ஆம், அப்போ மனமாறியவர்கள், உண்மையான மனமாற்றம் அடைந்தவர்கள் தங்களுடைய செயல்களால் காட்டுவார்கள். செயல்கள் தான் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அதைத்தான் யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராயிருப்பதே
நீங்கள் மிகுந்த கனிதந்து என் சீடராக இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி.
என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது.
அப்ப நற்செயல்களால் நாம் மிளிர வேண்டும். பாவ உண்மையான மனமாற்றம் அடைஞ்சிட்டங்கிறது என்ன ஆதாரம்? நற்செயல்கள் மிளிர வேண்டும். சார், எல்லோரும் மனமாற வேண்டும், எல்லோரும் மனமாற வேண்டும். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
ஆண்டவர் தம் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக சிலர் கருதுகின்றனர். ஆனால் அவர் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை. மாறாக உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார். யாரும் அழிந்து போகாமல் எல்லோரும் மனமாற வேண்டுமென விரும்புகிறார்.
எல்லோரும் மனமாற வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் காலம் தாழ்த்துகிறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம நினைக்கிறோம். அவர் காலம் தாழ்த்தல, அது நாம் மனம் மாறுவதற்கு கொடுக்கப்பட்ட ஒரு கால அவகாசம். அவர் பொறுமையாக இருக்கிறார். எனவே அவர் கொடுக்கப்பட்ட காலத்தை பயன்படுத்தி நாம் மனம் மாற வேண்டும். எல்லோருமே மனம் மாற வேண்டும். நீ மாற வேண்டும், நான் மாற வேண்டும் அப்படின்னு அல்ல. எங்க அப்பாவை மனமாத்தும், எங்க அப்பா ரொம்ப கொடுமைக்காரனா இருக்கிறாரு, என் பிள்ளையை மனமாற்றுங்க, என் பிள்ளை அடாபடித்தனமாக பண்ணிட்டு இருக்கிறான், ரொம்ப மோசமாக இருக்கிறான், எல்லா தப்பையும் அவன் பண்ணுறான். என் மாமியாரை மனமாத்துங்க ஆண்டவரே, ரொம்ப கொடுமைக்காரியாக இருக்கிறா. என் மருமகளை மனமாத்துங்க ஆண்டவரே, எனக்கு கிடைச்ச மருமக இப்படியா இருப்பா, ரொம்ப மோசமானவளாக இருக்கிறா, எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி மருமகள் ஜெபம் பண்ணுறாங்க. அப்போ நீ நான் அப்படி இல்லை, எல்லாருமே மனம் மாற வேண்டும். இயேசு ஒருவர் தான் நல்லவர், தூயவர்கள். நம்ம எல்லாருமே பாவிகள் தான். எனவே நாம் எல்லாருமே மனம் மாற வேண்டும். அப்படி மனம் மாறவில்லை என்றால் என்ன நடக்கும்? மத்தேயு நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
ஏற்கனவே மரங்களின் வேரருகே கோடரி வைத்தாயிற்று. நற்கனி தராத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும்.
நற்கனி தர வேண்டும். நற்கனி தராத மரங்களெல்லாம் வெட்டப்படும், கோடாரி வைத்தாயிருச்சு. அதே போல நாம் பாவ மன்னிப்பு பெற்று மனம் மாறி நற்செயல்களால் மிளிர வேண்டும். இல்லை என்றால் நாம் அடியோடு வீழ்த்தப்படுவோம். உரோமையர் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கேற்ப கடவுள் கைமாறு செய்வார்.
திருவழிபாடு 2ஆம் அதிகாரம் 21, 22.
அவள் மனம் மாற வாய்ப்பு கொடுத்தேன். அவளோ தன் பரத்தமையை விட்டு மனம் மாற விரும்பவில்லை. இதோ அவளை படுத்த படுக்கையாக்குவேன். அவளோடு விபச்சாரம் செய்வோர் அவள் தீச்செயல்களை விட்டுவிட்டு மனம் மாறாவிட்டால் அவர்களையும் கொடிய வேதனைக்கு உள்ளாக்குவேன்.
அப்போ மனம் மாறாவிட்டால் மிகுந்த தண்டனை, மிகுந்த வேதனைக்குள்ளாக்குவேன், வெட்டப்படும், அடியோடு வேரோடு வெட்டப்படும். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 21வது வசனம்.
தீயவரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனமாறி என் நியமங்கள் அனைத்தையும் கைக்கொண்டு நீதியையும் நேர்மையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி.
தொடர்ந்து தொடர்ந்து
அவர்கள் சாகார்.
இல்லை என்றால் அவர்கள் சாவார். அப்போ மனம் மாற வேண்டும் அப்படின்னா நிலை வாழ்வு, தீய வழியை விட்டு விலகி வேண்டும். இல்லை என்றால் மரணம். எனவே உண்மையான மனமாற்றம் நாம் பெற வேண்டும். அதுதான் இந்த திருவருகை காலம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நமது அன்றாட செயல்களால் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும். நாம் தூய்மையாக்கப்பட வேண்டும். பிறக்க போகின்ற மெஸ்ஸியா நமது உள்ளத்திலே பிறக்க வேண்டும் என்றால் நமது உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். எனவே மனம் மாறுவோம், உண்மையாக மனம் மாறுவோம், ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுவோம். ஆமென்.